அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வானுலகத்தில் ஓடிக்கிட்டு இருந்த கங்கை நதியை பூமிக்கு வரவழைச்ச கபில முனிவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன் ஆறாம் நூற்றாண்டு அல்லது ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என்று நம்பப்படுகின்றது. இவர் கர்தம முனிவருக்கும் தேவஹூதிக்கும் பிறந்த பத்தாவது குழந்தை. கபிலர் விஷ்ணுவின் அவதாரம் என்று விஷ்ணு புராணம் சொல்கின்றது. இவருக்கு சக்கரதனுஷ் என்னும் பெயர் சிறு வயதில் இருந்தது. கபிலர் பிறந்ததும் இவரது தந்தை ரிஷி கர்தமர் இல்லறத்தை துறந்து காட்டுக்கு சென்று தவம் செய்கின்றார். குழந்தை கபிலர் ஆசிரமத்தில் வளர்க்கப்பட்டார். சரஸ்வதி நதிக்கரையில் பல தவங்களை இயற்றி வந்தார். பிறகு மக்கள் நலனுக்காக பிந்து சரோவரை விட்டு வெளியேறி பல இடங்கள் பயணம் செய்து தவம் செய்தார். மத பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்து வந்தார். அதன் பிறகு ஆரியவர்த்தாவின் கிழக்கு பகுதிக்கு சென்று சமுத்திரக்கரையில் ஆசிரமம் கட்டி பல வருடங்கள் அதே ஆசிரமத்தில் தங்கினார். அந்த சமயத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு முன்பு அயோத்தியை ஆண்ட மன்னர்களில் ஒருவர் சகரன். அவர் அஸ்வமேதம் யாகம் ஒன்றை நடத்தினார். யாகத்தில் பங்கேற்ற குதிரை சம்பிரதாயப்படி பூமியை சுற்றி வருவதற்காக அனுப்பப்பட்டது. இதை பற்றி கேள்விப்பட்ட இந்திரன் மனம் கலங்கினான். யாகம் வெற்றி பெற்றால் தன் ப பதவிக்கு ஆபத்து உண்டாகுமே என குதிரையை கடத்த எண்ணினான். அவ்வாறே குதிரையை கடத்தி கபிலரின் ஆசிரமத்தில் விட்டான். சகர மன்னனின் அறுபதாயிரம் மகன்களும் குதிரையை தேடி அலைகின்றனர். எங்கும் காணாததால் ஏமாற்றமடைந்த அவர்கள் பாதாள உலகத்திற்கு செல்ல முடிவெடுத்து பூமியை தோண்ட ஆரம்பிக்கின்றார்கள். பாதாள உலகத்தில் கபில முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் அருகே யாக குதிரை மேய்ந்தபடி நின்றது. யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்ற எண்ணத்தில்தான் இந்திரன் பாதாள உலகில் குதிரையை விட்டிருந்தான். ஆனால் சாகரர்களோ குதிரையை திரு திருடியவர் கபில முனிவர் என்று எண்ணி அவரை தாக்க முற்பட்டனர். கண் விழித்த முனிவர் அனல் பறக்கும் கண்களால் ஆவேசமுடன் பார்த்தார். அவ்வளவுதான், அவர்கள் அத்தனை பேரும் எரிந்து சாம்பலாயினர். விஷயம் தெரிந்ததும் சாகர் மன்னனான சகரன் தன் பேரனான அம்சுமானை அனுப்பி முனிவரிடம் மன்னிப்பு கேட்டான். அதன்பின் குதிரையை மீட்டு வர யாகம் நிறைவேறியது. ஆனால் சாம்பலான சகரர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டுமே, இதற்காக நீண்ட காலம் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆமாம், அம்சுமானின் பேரன் பகீரதன் கடும் தவம் செய்ததன் பலனாக வானுலகில் ஓடிய கங்கை பூமிக்கு வந்தது. அதில் சாம்பல் கரைக்கப்படவே சகரர்கள் நற்கதி அடைந்தனர். அன்றைய பாதாள உலகமே இன்றைய கலிஃபோர்னியா என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகின்றதா? பூமியை தூண்டிக்கொண்டே போனால் இறுதியில் கீழே அமெரிக்காவை தொடலாம் என்பார்கள். நமக்கும் அமெரிக்காவுக்கும் காலக்கணக்கில் பனிரெண்டு மணி நேர வித்தியாசம் என்ற நடைமுறையை பார்க்கும் பொழுது இது உண்மையாகத்தான் தோன்றுகிறது.
அப்படி இந்தியாவிலிருந்து நேர்கோடாக அடியிலுள்ள அமெரிக்க பகுதி தான் கலிஃபோர்னியா. இங்கு ஒரேகான் பகுதியில் உள்ள ஒரு தீவின் பெயர் ஆஷ் ஐலண்ட், அதாவது சாம்பல் தீவு என்று பெயர். சகரர்கள் சாம்பலாகி போனார்களே, அந்த பாதாள உலகமே இப்போதைய சாம்பல் தீவு என்று சொல்கின்றார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த சாம்பலை கரைத்த கங்கையே இந்த தீவை சுற்றி சூழ்ந்துள்ள நீர்ப்பகுதி என்று கருதப்படுகின்றது. இங்கு இருக்கின்ற எரிமலைகள் கக்கிய தீப்பிழம்பில் உருவான சாம்பல் படர்ந்த பகுதியே சாம்பல் தீவு, அதாவது ஆஷ் ஐலாண்ட் அப்படின்னு அழைக்கப்பட்டதாக புவியியல் நிபுணர்கள் சொல்கின்றனர். பாதாள உலகில் இருந்த கபில முனிவரின் ஆற்றல் தான் பிற்காலத்தில் எரிமலையாக மாறியது. மேலும் இந்திரன் திருடி கொண்டு வந்து கட்டி வைத்ததாக சொல்லப்படும் யாக குதிரை கட்டப்பட்ட இடமும் கலிஃபோர்னியாவில் தான் இருக்கின்றது. அந்த இடம்தான் ஹார்ஸ் ஐலண்ட் என்னும் குதிரை தீவு என்று சொல்கின்றார்கள். இன்னொரு விஷ முக்கியமான விஷயம், ஆஷ் ஐலண்ட் பகுதியில் நீர்நிலைகள் வற்றுவதே இல்லை. ஏனென்றால் அது கங்கை, அது என்றும் வற்றுவதே இல்லை என்று சொல்கின்றார்கள். பகீரதன் முயற்சியால் கங்கை தேவி பூமிக்கு வந்ததை பார்த்தோம். கங்கா தேவியை பார்த்ததும் கபிலர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பகீரத மன்னனை மிகவும் பாராட்டி அவருக்கு பல வரங்கள் வழங்கினார். கங்கை நதியின் ஏராளமான நீர் கடலில் கலப்பதால் கபிலர் முனி அந்த இடத்திற்கு கங்காசாகர் என்று பெயரிட்டார். இன்று கங்காசாகர் இந்துக்களின் மிகப்பெரிய யாத்திரையாக விளங்குகின்றது. கங்காதேவி, கபிலர் மற்றும் மன்னன் பகீரதன் ஆகியோரின் பிரம்மாண்டமான சிலைகள் கங்காசாகர் தாமில் நிறுவப்பட்டிருக்கின்றது. கபிலர் முனி பல ஆண்டுகளாக கங்காசாகர் தாமில் வசித்து வந்தார். அதன் பிறகு அவர் தேவபூமி உத்தரகாண்ட் சென்று அங்கு தவம் இருந்தார். கபில முனிவர் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் பல புனித தலங்கள் நிறுவப்பட்டன. மகர சங்கராந்தி மற்றும் கார்த்திகை மாதங்களில் அவரது அனைத்து புனித தலங்களிலும் பிரம்மாண்டமான விழாக்கள் நடத்தப்படுகின்றது. மகாபாரதத்தில் கபில முனிவரின் போதனைகள் கபில கீதை என்று அழைக்கப்படுகின்றது. கபில முனிவரால் எழுதப்பட்ட சாங்கிய யோகதர்ஷன் உலகின் மிக பழமையான நூல்களில் ஒன்றாகும். இந்த கதைகளை தினமும் படித்து கேட்பவரும் இறந்த பிறகு இந்த ஜட உலகை விட்டு மகாவிஷ்ணுவின் தெய்வீகமான வைகுண்டத்தை அடைவார்கள். முனிவர் எனக்கூடிய உயர்நிலையில் இருந்தும் சகரபுத்திரர்களுக்கு பல தலைமுறைகளாக பெரிய பாதிப்பை கொடுத்து விட்டதை நினைத்து கபில முனிவர் மிகவும் வருந்தினார். அந்த துன்பத்திலிருந்து விடுபடுவதற்காக சிவ வழிபாடு ஒன்றை செய்ய முடிவு செய்கின்றார். சிவ வழிபாட்டிற்கு சிறிய அளவிலான சிவலிங்கம் ஒன்றை செய்த அவர் அதை தன்னுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு வலது கையால் மலர்களை எடுத்து தூவி வழிபாடு செய்ய தொடங்குகின்றார். சிவலிங்கத்தை இடது கையில் வைத்துக்கொண்டு அவர் வழிபாடு செய்தது சிவபெருமானுக்கு பிடிக்கவில்லை. கபில முனிவரின் முன்பாக தோன்றிய ஈசன், கபில முனிவரே, சிவலிங்கத்தை இடது கையில் வைத்து வழிபாடு செய்யலாமா? இது தவறு என்று உங்களுக்கு தெரியாதா? உங்கள் கையில் வைத்திருக்கும் சிவலிங்கத்தை நிலத்தில் நிறுவி வழிபாடு செய்யுங்கள் என்று அறிவுரை கூறுகின்றார்.
ஆனால் முனிவரோ, பரந்த நிலத்தில் இருப்பதை விட முனிவரான என் கைகளில் இருப்பதால் இந்த சிவலிங்கத்துக்கு மேலும் சிறப்பு கிடைக்குமே தவிர இழுக்கு எதுவும் வராது. என்னை இப்படியே வழிபட தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அதை கேட்டதும் சிவபெருமானுக்கு கோபம் வருகின்றது. இந்த பூமியில் வாழும் அனைத்து உயிர்களுக்கும் பொதுவான என்னை உன் ஒருவன் கைக்குள் கட்டுப்படுத்தி வழிபட நினைப்பது தவறு என்று உனக்கு தெரியவில்லையா என்று கூறி இந்த பூமியில் பசுவாய் பிறந்து துன்பமடைவாய் என்று சாபம் கொடுக்கின்றார். இறைவன் சாபம் கொடுத்த பின்புதான் கபில முனிவருக்கு தன்னுடைய தவறு புரிகின்றது. இறைவா, நான் செய்த தவறை உணர்ந்து கொண்டேன். தாங்கள் எனக்கு கொடுத்த சாபத்தை திரும்ப பெற்று என்னை காக்க வேண்டும் என்று கேட்கின்றார். உன்னுடைய தவறுக்கு தண்டனையாக பசுவாக பிறந்து பூமியில் வாழ், உரிய நேரத்தில் சாபத்திலிருந்து உன்னை விடுவிப்பேன் என்று சொல்லி மறைகின்றார் சிவபெருமான். சிவபெருமான் கொடுத்த சாபத்தின்படி கபில முனிவர் ஒரு வீட்டில் பசுவாக பிறக்கின்றார். கன்றாக இருந்தபோது அந்த பசு மிகவும் அழகாக இருந்தது. இந்த நிலையில் ஒரு நாள் அந்த கன்றுக்குட்டி அழுதபடியே தனது தாய் பசுவிடம் ஓடி வந்தது. அதை பார்த்த தாய் பசு தனது கன்றை நாக்கினால் நக்கியபடி அது அழுகைக்கான காரணத்தை கேட்கின்றது. உடனே அந்த கன்று, அம்மா, இந்த வீட்டில் என்னைப் போலவே ஆட்டுக்குட்டி ஒன்றும் இருக்கின்றது. அதற்கு ஏன் அழகு இல்லை? அது மிகவும் கருப்பாக இருக்கிறது. என் சுறுசுறுப்பும் அதற்கு இல்லை. ஆனால் இந்த வீட்டில் இருக்கும் முதலாளியின் மகன் அந்த ஆட்டுக்குட்டியிடம் மட்டும் அன்போடு விளையாடுகின்றான். அதற்கு பசுமையான புல்லை தருகிறான். அதன் கழுத்தில் அழகான மணி ஒன்றையும் கட்டி அழகுபடுத்தியிருக்கிறான். ஆனால் அவன் என்னை மட்டும் கண்டுகொள்வதே இல்லை. நான் இங்கே கிடக்கும் காய்ந்த வைக்கோலைத்தான் தின்னவே இருக்கு தின்னுகின்றேன். என்னிடம் என்ன குறை இருக்கின்றது என்று சொல்லி அழ ஆரம்பிக்கின்றது. அதை கேட்ட தாய்ப்பசு, கண்ணே, இதற்காகவா வருத்தப்படுகிறாய்? அதிக மரியாதையும் அதிக இன்பமும் மிகவும் ஆபத்தானது என்று அறிவுரை கூறுகின்றது. கன்று வளர்ந்து பசுவானது. மேய்ச்சலுக்கு ஒரு சமயம் செல்லும் பொழுது அது வழி தவறி சிறிது தூரம் சென்று விட்டது. ஓரிடத்தில் குவிந்து கிடந்த மலரை தனது கொம்புகளால் குத்தியும் கால்களால் இழுத்தும் கிளறியது. அப்போது மண்ணுக்குள் இருந்து சிறிய சிவலிங்கம் ஒன்று வெளிப்பட்டது. அதை பார்த்ததும் அந்த பசுவுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்பட்டது. தனது பாலை சிவலிங்கத்தின் மீது சொரிந்தது. இது தினசரி வழக்கமானது. ஒரு நாள் இந்த நிகழ்வை மேய்ச்சல்காரன் பார்க்கின்றான். பாலை வீணாக்கும் பசுவின் மீது அவனுக்கு கோபம் வந்தது. ஒரு பிரம்பை எடுத்து கொண்டு போய் பசுவை அடித்தான். பசி வலி பொறுக்க முடியாமல் சிவலிங்கத்தை சுற்றி சுற்றி வந்து பசு அழுகின்றது. அப்போது அங்கு தோன்றிய சிவபெருமான் கபில மகரிஷியின் தோஷ நிவர்த்திக்காக இங்கு சுயம்புமூர்த்தியாக தோன்றியதாக கூறி பசுவாக இருந்த கபிலருக்கு முக்தி அளித்து மறைகின்றார். இந்த அதிசயத்தை கண்ட மக்கள் இறைவனை வேண்டுகின்றார்கள். இந்த காட்சியினை மன்னரிடமும் தெரிவிக்கின்றனர். மன்னர் அந்த சுயம்புலிங்க மூர்த்திக்கு ஒரு ஆலயம் எழுப்புகின்றார். அதுதான் தற்போது சென்னைக்கு அருகில் மாடம்பாக்கத்தில் அமைந்துள்ள தேனுபுரீஸ்வரர் ஆலயமாகும். இந்த ஆலய மூலஸ்தானத்தில் சுவாமி சதுரபீடத்தில் சுமார் ஒரு ஜான் உயரத்தில் சிறிய மூர்த்தியாக காட்சி தருகின்றார். லிங்க அகலம் மூன்று விரற்கடை அளவுதான் இருக்கும். பசு மிதித்த தழும்பும் கல்லடிப்பட்ட பள்ளமும் இருக்கின்றது. கபில முனிவரின் முன்ஜென்ம பாவத்தை நீக்கி இங்கு விமோசனம் அளித்ததால் இங்கு வழிபட இந்த ஆண்டவனை வழிபட்டால் நம்முடைய முன்ஜென்ம பாவங்கள் போக்கி அருள்வதாக இங்குள்ள தேனுபுரீஸ்வரர் அருள் பாலிக்கின்றார். இதை போலவே திருப்பதிக்கு அருகில் உள்ள கபில தீர்த்தமும் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தீர்த்தத்தை ஒட்டி கபிலேஸ்வரர் என்ற ஆலயம் இருக்கின்றது. இங்கு கபில முனிவர் தவம் செய்து சிவபெருமானின் அருளை பெற்றார் என்று கூறப்படுகின்றது. அதை போலவே முனிவரின் பெயர் சொல்லும் மற்றொரு ஆலயமும் கடலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்றது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து ஜெயங்கொண்டப்பட்டினம் செல்லும் பேருந்தில் சென்றால் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் திருக்கழிப்பாலை என்ற அந்த திருத்தலத்தை நாம் அடையலாம். புராண காலத்தில் இந்த தலம் வட காவிரி எனப்படும் கொள்ளிடமாறு கடலுடன் கலக்கும் பகுதியில் இருந்திருக்கின்றது. கபில முனிவர் ஒவ்வொரு தலமாக தரிசனம் சிவபெருமானை தரிசித்து கொண்டு வரும்பொழுது இந்த இடத்திற்கு வருகின்றார். இங்குள்ள ம மணல் பகுதி அனைத்தும் வெள்ளை வெளியேர் என்று இருப்பதை பார்த்து ஆச்சரியமடைகின்றார். பின்னர் அந்த வெண்ணிற மணலை கொண்டே ஒரு சிவலிங்கம் செய்து அதனை அங்கு பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து வருகின்றார். அப்பொழுது அந்த வழியாக வந்த மன்னனின் குதிரை கால்பட்டு சிவலிங்கம் பிளவுபட்டது. அந்த பிளவுபட்ட லிங்கத்தை மாற்ற முயற்சி செய்யும் பொழுது சிவபெருமான் அங்கு தோன்றி முனிவருக்கு காட்சியளிக்கின்றார். முனிவரே, பசுவின் பால் கலந்த வெண்ணிற மணலில் செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை மாற்றாமல் இப்பொழுது இருக்கும் நிலையிலேயே வைத்து வழிபடுங்கள். தேவலோகத்து பசுவான காமதேனுவே பசு வடிவில் இங்கு வந்து பால் சொரிந்து பால் கலந்த மண்ணில் செய்யப்பட்ட இந்த லிங்கத்தை வழிபடுபவர்கள் சகல செல்வங்களையும் வாழ்வில் மேன்மையையும் அடைவார்கள் என்று சிவபெருமான் முனிவருக்கு கூறுகின்றார். இதையடுத்து கபில முனிவர் அந்த சிவலிங்கத்தை கொண்டே தனது வழிபாட்டை தொடர்ந்தார். பால் கலந்த மணலில் செய்யப்பட்டதால் இந்த இறைவனுக்கு பால்வண்ணநாதர் என்று பெயர் வந்தது. லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பகுதி இன்றளவும் வெள்ளை மணல் என்ற பெயரில் அழைக்கப்படுகின்றது. பிளவுபட்ட லிங்கத்திற்கே இன்றளவும் அபிஷேகமும் பூஜைகளும் நடக்கின்றது. அபிஷேகத்திற்கு பிறகு இந்த பிளவுபட்ட லிங்கத்தில் தேங்கி நிற்கும் பால் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகின்றது. இந்த பாலை பருகினால் அனைத்து விதமான நோய்களும் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. என்றும் வற்றாத ஜீவநதியான இந்துக்களின் புண்ணிய நதியான பாவங்களை போக்கும் புண்ணிய நதியான கங்கையை பூமிக்கு வரவழைத்த கபில முனிவரை நாமும் வணங்கி போற்றுவோமாக. நன்றி, வணக்கம்.